Thiru Vijay அவர்களை வந்து சிபிஐ கூப்பிடுவாங்கன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எப்போ கூப்பிடுவாங்கன்றது தான் இருந்தது. இப்போ அநேகமாக அது இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. ஜனவரி 12ஆம் தேதி அவரை வர சொல்லியிருக்காங்க. சிபிஐ வந்துங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஏவல் துறை தான் சிபிஐன்னு ஒரு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. இந்த விசாரணையே நடப்பதே வந்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் அடிப்படையில் தான். இல்லைன்னா இங்கேயே அஸ்ரா கர்கை வச்சு முடித்து ஏற கட்டி குற்றவாளி இவங்களால தான் இவர் லேட்டாக வந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏதாவது மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம். தாவேக்காவோ திரு vijay அவர்களோ அவங்க 41 பேர் அவங்க ஆதரவாளர்கள், அவங்க சப்போர்ட்டர்ஸை பறி கொடுத்துருக்காங்க. vijay வந்து சமூக நோக்கத்தில், அதாவது மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை, அரசினுடைய தவறுகளை அம்பலப்படுத்தும் போது ஆட்சியாளர்களுக்கு கோபம் வரதான் செய்யுது. அது வந்து இப்போ கொஞ்சம் ரொம்ப கேவலமாக பண்ணுறாங்க.
தேர்தலுக்கு முன்னாடியே இந்த விசாரணையை முடிப்பாங்களா? வாய்ப்பு இருக்கா?
திமுகவுக்கு பாஜகவில் ஒரு செக்ஷனில் உறவு இருக்குது. அதனால் வந்து அவங்க வந்து அதை கொஞ்சம் தணிக்கிற வேலைகள்லாம் பண்ணுவாங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just 6% value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. TNC apply.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவம் தொடர்பாக ஜனவரி 12ஆம் தேதி விசாரணைக்கு vijay அவர்கள் ஆஜராக வேண்டும் என்று சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதே வேளையில் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகக்கூடிய ஜனநாயகன் படத்துக்கு இன்னும் தணிக்கை சான்றிதழ் வரல. நெருக்கடியில் சிக்குகிறாரா vijay?
நெருக்கடியில் ஏன் சிக்கிறார் அவர்? அதாவது கரூர் துயர சம்பவத்தில் வந்து மிக முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது வந்துட்டு vijay தான். ஏன்னா அவர் தான் அங்கே போய் பரப்புரை நிகழ்த்தினார் செப்டம்பர் 27ஆம் தேதி இரவு 8 மணிக்கு. அந்த நெரிசலில் தான் நிறைய பேர் இறந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவர்கிட்ட விசாரிக்கணும்னு சிபிஐ நினைக்கிறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. அவர் வந்து என்ன அப்சர்வ் பண்ணார், அன்னைக்கு அவருக்கு வந்து என்ன ஃபீல் பண்ணார், அவருக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா, யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு இப்போ மற்றவங்களெல்லாம் கேட்டாங்க. ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், மதியழகன், அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் உள்பட எல்லாருக்கிட்டையும் கேட்டாங்க. எல்லாம் எழுதி வாங்கிட்டாங்க. அவங்களும் தங்களுக்கு யார் மேலே சந்தேகம், இது வந்து வெறும் ஆக்சிடெண்ட் இல்லை, இது ஒரு சதி செயல், திட்டமிட்டு திரு vijay அவர்களுடைய பெயரை களங்கப்படுத்துவோம், அவருடைய அந்த பரப்புரை பயணத்துக்கு ஒரு முடிவு கட்டவும், இதை வந்து சில சமூக விரோத சக்திகள் அல்லது அரசியல் பின்புலம் கொண்டவங்க சதி பண்ணி தான் நிறைவேற்றியிருக்காங்க. இது வந்து ஏன்னா அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னால் பல இடங்களுக்கு அவர் போனார். இதை விட பெரிய பெரிய கூட்டங்கள்லாம் விக்கிரவாண்டிலையும் மதுரையிலையும் மாநாடுன்ற பேரில் நடத்தினார். ஈவன் பிஃபோர் கரூர் நாமக்கல் பரப்புரை பண்ணார். நாகப்பட்டினம், திருச்சி, அரியலூர், இப்படி திருவாரூர், நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்தார். அங்கே எங்கேயும் நிகழாதது கரூரில் மட்டும் இப்படி நிகழ்ந்ததுக்கு காரணம் எல்லாருக்கும் தெரியும். கரூரில் யார் இருக்காங்க, கரூரில் யார் பெரிய ஆள் அப்படின்ட்டு தெரியும். லோக்கல் எம்எல்ஏ, மினிஸ்டர் பதவி இல்லைனாலும் மினிஸ்டராக வலம் வந்து கொண்டிருப்பவர், முதல்வருக்கு ரொம்ப நெருக்கமான ஆள், மேற்கு மண்டலம் கொங்கு மண்டலத்தில் ஒரு 50-60 தொகுதிக்கு பொறுப்பேற்றுட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால் அவர் மேலே தான் எல்லாருடைய சந்தேகமும் அன்னைக்கே விழுந்தது. ஏன்னா the way the speed he came to the hospital, அதாவது மரணமடைந்தவர்கள் உடல்கள் வந்து ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கு முன்னால் அவர் வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவங்க முதலமைச்சர் விரைந்து சென்றதும், துபாய் போன உதயநிதி வந்ததும், அப்படி மகேஷ் எங்கே இருந்தார் தெரில, அன்பில் மகேஷ் அவர் போய் விழுந்ததும், ஆக ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா இவங்கெல்லாம் இந்த ஆட்சியில் எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்குது. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தது உள்பட பல சம்பவங்கள் நடந்திருக்கு. போலீஸு கஸ்டடியில் இறந்துருக்காங்க. அப்போதெல்லாம் காட்டாத கரிசனத்தையும் ஆர்வத்தையும் அவசரத்தையும் அக்கறையையும் இந்த கரூர் நிகழ்ச்சிக்கு ஹோல் டிஎம்கே காட்டினது வந்து என்னை போன்றவர்களுக்கு ஒரு சந்தேகத்தை அப்போதே கிளப்பியது. இப்போ ரொம்ப லேட்டாக தான் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க தாவேக்கால, இது வந்து விபத்து அல்ல, அவங்க வந்து ஒரு மாதமாக பேசாமல் இருந்ததே தப்புன்றது என்னுடைய கருத்து. திமுக வந்து அந்த நிகழ்ச்சி செப்டம்பர் 27 நள்ளிரவுக்கு பிறகு ஒரு மாதம் வந்து தவெகவை டேமேஜ் பண்ணுறதுக்கான என்ன மாதிரியான பொய்யான கதைகளை, செய்திகளை, தகவல்களை ஊடகத்தில் அவங்களுடைய எடுபிடிகளை வச்சு பரப்புனாங்க. குறிப்பாக நக்கீரன் கோபால்னு ஒருத்தர் எந்த அளவுக்கு பேசினார், வன்மத்தில் விஜயை நான் வெட்டுவேன், கையை வெட்டுவேன்லாம் பேசினார். அப்போ இவங்க வந்து உடனடியாக இப்போ பேசுகிறாங்க இல்லை, இது அப்போவே சொல்லியிருக்கணும். எல்லாம் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா ஒரு அரசியலில் இப்படியெல்லாம் நடக்குமான்னு அவங்களுக்கு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அரசியலில் வந்து எதுவும் நடக்கும்ன்றதை வந்து எதிர்பார்த்து நம்ம பயணத்தை துவக்கணும்னா தான் இதெல்லாம் அதிர்ச்சியாக இருக்காது. ஆகவே திரு vijay அவர்களை வந்து சிபிஐ கூப்பிடுவாங்கன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். எப்போ கூப்பிடுவாங்கன்றது தான் இருந்தது. இப்போ அநேகமாக அது இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. ஜனவரி 12ஆம் தேதி அவரை வர சொல்லியிருக்காங்க. அவர் போவார், போயிட்டு வக்கீல்களை கூப்பிட்டு போவாரா இல்லை வித் வக்கீல் வித்தவுட்டு அட்வொகேட்ஸு, அவர் வந்து தனக்கு என்ன தோணுச்சோ, தான் என்ன பார்த்ததோ அந்த கரூருக்கு போனதுலேருந்து அவர் வெளியே வரும் வரையில், ரெண்டாவது முக்கியமாக சில விஷயங்கள், அவரை வந்து போலீஸ் வந்து நீங்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று ஒரு மொபைலில் வந்து சொன்னதாக தகவல்கள்லாம் பரப்பியிருக்காங்க. அப்போ அதெல்லாம் வந்து கரெக்டாக சொல்ல போகிறவர் வந்து விஜயா தானே இருக்க முடியும். அவர் தானே அந்த யார் சொன்னாங்க. ஒரு பக்கம் அவரை அனுப்பிச்சிட்டு இன்னொரு பக்கம் திமுக தலைவர்களெல்லாம் வர வச்சு அவர் ஓடி ஒளிந்து விட்டார்னு ஒரு ஜட்ஜே பேசினார் இல்லையா சென்னை. அப்போது இது பற்றியெல்லாம் விளக்கம் சொல்லக்கூடிய நிலையில் வந்து vijay தான் இருக்கார். அதனால் அது அவர் போவார், போகணும். அவர் போய் அவருக்கு என்ன, அவர் பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப டிஸ்பேஷனட்டாக தான் எல்லா விஷயத்தையும் பார்க்குற ஆள். அதனால் அவருக்கு என்ன தோணுது, அவருக்கு என்ன தகவல்கள் வந்திருக்கு. ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து அவங்க பார்த்துருப்பாங்க, பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து 1 to 1 முறையில் அவர் வந்து சிபிஐ கிட்ட பகிர்ந்து கொண்டால்தான் உண்மையான குற்றவாளிகள், சதிச்செயலில் ஈடுபட்டவர்கள் இதில் வந்து தண்டனைக்கு ஆளாவாங்க, தப்ப முடியாது. அதனால் அவர் போகிறது கரெக்டு. அவரை சிபிஐ கூப்பிட்டு இருக்கிறதுல அதில் ஒன்றும் பெரிய பழிவாங்கும் நோக்கம்லாம் இல்லை. இன்ஃபேக்ட்டு இந்த விசாரணையே நடப்பதே வந்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் அடிப்படையில் தான். இல்லைன்னா இங்கேயே அஸ்ரா கர்கை வச்சு முடித்து ஏற கட்டி குற்றவாளி இவங்களால தான் இவர் லேட்டாக வந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் இந்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பை தவெகவும் அவருடைய கட்சி நிர்வாகிகள் தலைவர்கள்லாம் கொடுப்பாங்கன்னு தான் நான் கொடுக்கணும்னு தான் எதிர்பார்க்குறேன்.
பொங்கலுக்கு முன்னாடி சிபிஐ இந்த தேதியை செலக்ட் பண்ண காரணம் என்ன? எதனா உள்நோக்கம் எதனா இருக்குங்களா?
இருக்கலாம், இல்லாமல் போகலாம். இப்போ சிபிஐ வந்துங்க என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய நடுநிலையாக செயல்படக்கூடிய அமைப்பு இல்லை.
ம். ம். ம்.
ஒரு முறை உச்சநீதிமன்றமே கேஜ்டு பேரட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதாவது கூண்டு கிளி, யார் ஆட்சியில் இருக்காங்களோ மத்தியில் ஒன்றியத்தில் அவங்க சொல்பட்டு கேட்டு நடக்கிற.
ம். ம்.
இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் எப்படி ஏவல் துறை மாதிரி ஆயிடுச்சு, அதுபோல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஏவல் துறை தான் சிபிஐன்னு ஒரு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, கமெண்ட் பண்ணியிருக்கு.
ஆமாம். ம்.
அதனால் நான் உச்சநீதிமன்றம் வந்து அப்படியே நடுநிலையாக இருக்குதுன்னு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கும் அரசியல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு புல் அண்ட் புஷ் இருக்கும். ஆனால் இது வந்து டேட்டு ஏன் இப்போ வந்தது, பொங்கலுக்கு முன்னால் வந்தது, எப்போ இருந்தாலும் அவர் கூப்பிட்டு விசாரித்து தானே ஆகணும்.
ம். விசாரணை நடந்தான் ஆகணும். ம்.
வித்தவுட் என்கொயரிங் vijay இந்த முழு விசாரணை பூர்த்தி ஆகும்னு நான் நினைக்கல.
ம்.
ஏன்னா அவர் தான் ஸ்டார் ஸ்பீக்கர்.
ஆமாம்.
இந்த பக்கம் என்ன பிரச்சாரம் பண்ணியிருக்காங்கன்னா அவர் தாமதமாக வந்ததால தான் இங்கே வந்து எல்லாமே நடந்ததுன்றாங்க.
ம். ம்.
அப்போ அவர்கிட்ட விளக்கம் கேட்காம, அவருடைய தரப்பு வாதத்தை சிபிஐ கேட்காம எப்படி என்கொயரி முழுமையாகும்?
ம்.
அதனால் அது ஒன்றும் எனக்கு அதில் எதுவும் பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரி தெரில.
ம்.
இருந்தாலும் அது வந்து அதெல்லாம் அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம்.
எல்லாத்தையும் சமாளிப்பாருங்க vijay.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சமாளித்து மேலே வருவாங்க.
ம். ம். அதே போன்று சார், அந்த சிபிஐ விசாரணை போது vijay அவர்களிடம் எத்தனை கேள்வி கேட்கப்படும், எவ்வளோ நேரம் அந்த விசாரணை நடக்கும், கூட யாருன்னா அலோவ் பண்ணுவாங்களா, இல்லை தனி அறையில் வச்சு அவரை மட்டும் விசாரணை பண்ணுவாங்களா சார்?
அட்வொகேட் அசிஸ்டன்ட்ஸ் வந்து இதுக்கு முன்னால் போனவங்களுக்கெல்லாம் இருந்துதான்னு அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல.
ம். ம்.
இப்போ வந்து மதியழகனோ புஷி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனாவோ நிர்மல் குமார்லாம் சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காங்கல்ல.
ம். ம். ஆமாம்.
இப்போ அவங்க வந்து சொல்லியிருப்பாங்கல்ல அவங்க எப்படி விசாரிக்கிறாங்க. அப்போ அதுலேருந்து இவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இல்லையா? வித் அட்வொகேட்ஸா வித்தவுட் அட்வொகேட்ஸா, இனிஷியலாக நீங்கள் மட்டும் வாங்க, அப்புறம் உங்கள் அட்வொகேட்டை கூப்பிட்டு வாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ சிபிஐக்கு வந்து நாம் கூப்பிட்ற ஆள் போய் நிபந்தனை போடணும், எனக்கு அட்வொகேட் வந்தால் தான் நான் உள்ளே வருவேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. அட்வொகேட்டு தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு வந்து அனுமதிக்கலைன்னா அப்புறம் நம்ம பேசாமல் இருக்கலாம். பட் இனிஷியலாகவே நான் எனக்கு அட்வொகேட் வந்தால் தான் உள்ளே போவேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. எதுக்கு ஏதாவது மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம்.
தான் பயம் இருக்கும். ம்.
அவங்களுக்கு அவங்க இழப்புக்கு ஆளானவர்கள்.
ம்.
தாவேக்காவோ திரு vijay அவர்களோ அவங்க 41 பேர் அவங்க ஆதரவாளர்கள், அவங்க சப்போர்ட்டர்ஸை பறி கொடுத்துருக்காங்க.
ம். பறிகொடுத்து.
ஸோ அதனால் அவங்க பேச்சை அவங்க வாதத்தை கேட்காம சிபிஐ எந்த முடிவுக்கும் வர முடியாது.
ம்.
அதனால் இதில் வந்து பெருசாக பாலிடிக்ஸ் இருக்கும்னு நினைக்கல.
ம். ம்.
மீடியா இதை வந்து அதுவும் குறிப்பாக திமுக ஊடகங்கள் இருக்குல்ல, ஏதோ வச்சு செய்கிறார் அமித்ஷா பண்ணுறாரு, அதெல்லாம் இந்த பாருங்க.
ம். ம். ம்.
அப்படி நினச்சா அவங்க வந்து இந்தியாவில் வந்து திமுகவை இந்நேரம் பாதி அமைச்சர்களை ஜெயிலில் போட்டிருக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ நீதிமன்றங்கள் எதுக்கு இருக்குது? எப்படி சேகர் இவர் பேர் என்ன, செந்தில் பாலாஜி எப்படி வெளியே வந்து உக்காந்துட்டு இருக்காரு?
நடுநிலை. செந்தில் பாலாஜி. ம். ம்.
அவர் மேலான விசாரணையை கூட முந்தா நாள் பார்த்தேன் நான், நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி ஆர்டர் வாங்கிறார்.
ம்.
அப்போ நீதிமன்றங்கள் இருக்குங்க, அது வந்து ஓரளவுக்கு மேலே அதாவது அப்பட்டமாக பகிரங்கமாக வந்து பயன்படுத்த மாட்டாங்க.
ம். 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 ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிறதுல எனக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ பாஜக அமித்ஷா இப்போ கூட வந்துட்டு போனார், புதுக்கோட்டைக்கு வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு போயிருக்காரு.
ம். ஆமாம். ம். ஆமாம்.
ஆனால் என்னன்னா அவங்களுக்கு vijay வந்தால் ஷூர் வின், டிஎம்கேவை டிஃபீட் பண்ணிடலான்றது தெரியுது.
ம். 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 ம்.
vijay வராத போது இந்த கூட்டணிக்கு கொஞ்சம் சக்தி இல்லை திமுகவை தோற்கடிப்பதற்கு.
ம். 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 ம்.
அப்போ அதிகமாக ஆட்கள், அதனால தான் பாருங்கள் இப்போ இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் வந்து உடன்பாடு போயிட்டார்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க.
போயிட்டாங்க. ம்.
எவ்வளோ தொகுதின்றது பின்னால் அறிவிப்பாங்கன்னு தெரியல.
ம்.
ராமதாஸும் போவாரா, இல்லை ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு போயிடுவாரா, அவன் அங்கே இருக்கானா நான் இங்கே இருப்பேன்னு, இது என்ன ஆகப்போன்னு தெரில.
ம். ம். <laughs> ஆமா.
பட்டு பாஜகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் திமுகவை 2026 தோற்கடிக்க வேண்டும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய நோக்கமாக லட்சியமாக இருக்கும்போது அவங்க வந்து vijay வரணும்னு எதிர்பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ம். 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 ம்.
ஆனால் vijay வந்து மேன் ஆஃப் பிரின்சிபிள்ஸ், அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார்.
ம். ம்.
நம்பர் ஃபஸ்ட்டு டேலேருந்து திமுக எனக்கு அரசியல் எதிரி, பாஜக என்னுடைய கொள்கை சித்தாந்த எதிரி.
பாஜக கொள்கை எதிரி. கொள்கை எதிரி.
இவங்க ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல அவர் இருக்க மாட்டார். அவரை எவ்வளோ நீங்கள் வந்து தொல்லை கொடுத்தாலும் சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க சென்சார் போர்டு வந்து எவ்வளோ அநியாயமாக நடந்துக்குது பாருங்கள்.
ம்.
இதில் பாலிடிக்ஸ் இருக்குதுன்னா இருக்குதுங்க.
ம்.
என்னை பொறுத்தவரையில் சிபிஐயில் நீங்கள் கேட்டீங்க, அவங்க சம்மன் அனுப்பிச்சதில் பாலிடிக்ஸ் இருக்குதானா, அதில் இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து, புரிதல்.
ஒரு மாதத்துக்கு முன்பே. ம். ஆமாம். ம். ம். ம்.
ஆனால் ரெண்டாவது சொன்னீங்க பாருங்கள், இந்த ஜனநாயகனுக்கு வந்து நாளை மறுநாள் வந்து படம் ரிலீஸ் ஆகணும் உலகம் பூரா.
ம். ஆமாம் சார்.
ஆனால் இன்னி வரைக்கும் பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்குது கோர்ட்டில். பாஜக வந்து ஒரு நெருக்குதலை கொடுத்து பார்க்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இது பிஸ்னஸ் வந்து 500 கோடிக்கு மேலே முதலீட்டு போட்டிருக்கார் ஒரு தயாரிப்பாளர். அவருக்கு கடைசி நேரத்தில் இப்படி கழுத்தில் கத்தி வச்சா யாராக இருந்தாலும் கொஞ்சம் இது பண்ணுவாங்க இல்லையா? இப்போ அந்த மாதிரி லாஸ்ட் டிச்டு எஃபர்ட்டு தான் விஜயை வந்து தங்கள் கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கு. இது உண்மையாக இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் என்னுடைய இன்ஃபரன்ஸ் என்னென்னா, சென்சார் போர்டு இதெல்லாம் பண்ணிட்ட பிறகு யூஏ சர்டிஃபிகேட்டுக்கும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு போன பிறகு இப்போ ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா யார் படத்தை பார்த்தாங்க? இப்போ நல்ல கேள்வி கேளுங்க. அந்த தயாரிப்பாளர் தரப்பு கோர்ட்டில் வைக்கிற கேள்வி நியாயமானது. யார் படத்தை பார்த்தாங்க? ஆக்சுவலாக வந்து இல்லை பார்த்துருப்பாங்க, அதில் ஒரு 3-4 பேர் பார்த்துருப்பாங்க. கம்ப்ளைண்ட் யார் பண்ணது சொல்லியான்னு கேட்குறாங்க. இப்போ அதுவே ஒரு போகஸுங்க. அதாவது வந்துங்க ரிவ்யூ கமிட்டிக்கு இதை தள்ளி இது வந்து பராசக்திக்கோட மோதாமல் இருக்கிறதுக்கு இது ஏதாவது வேலை பண்ணுறாங்களா பணம் கொடுத்து, இல்லை அரசியல் ரீதியாக விஜயை வந்துட்டு நிர்பந்தம் பண்ணுறதுக்கு இவங்க கூட்டணி, இதில் எல்லாம் விளையாடி இருக்கலாம். பணம், அதிகாரம், அரசியல் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் சென்சார் போர்டு பண்ணுறது நியாயமே இல்லைங்க. ஒன்ஸு நீங்கள் வந்து சில கட்ஸு சில மியூட்ஸுன்னு சொல்லி படத்தை பார்த்துட்டு அதை வந்து தயாரிப்பு நிறுவனம் அதை வந்து சரி பண்ண பிறகு அதையும் பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு யூஏ சர்டிஃபிகேட் ஓகே ஆகிடுச்சு வந்துடும் அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு வாரம் கழித்து படம் நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் ரிவ்யூ கமிட்டிக்கு போங்கன்னு சொன்னால் இப்போ இதில் பாலிடிக்ஸ் இருக்குங்க. கம்ப்ளைண்ட்டுன்றது யார் வேணாலும் பண்ணலாமா? இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க யார் பண்ணாங்க, யார் படத்தை பார்த்தாங்க? முழுமையான படத்தை பார்த்தவங்களுக்கு தானே கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அப்போ கம்ப்ளைண்ட் பண்ணது யார்? அந்த லெட்டரை கொடுக்கணுமா இல்லை தயாரிப்பு நிறுவனத்துக்கு இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு? மொட்டை தாத்தான் குட்டையில் விழுந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குதுன்னா இதெல்லாம் வந்துங்க அதான் சென்சார் போர்டையும் இன்றைக்கி இருக்கிற மோடி அரசாங்கம், அமித்ஷா நிர்வாகம் எதிராளிகளை பழிவாங்குவதற்கு நிர்பந்தப்படுத்துவதற்கு பயன்படுது. ஏற்கனவே நமக்கு தெரியும் CBI, income tax, ED raids இதெல்லாம் இருக்கு. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சென்சார் போர்டும் அரசு, ஏன்னா சென்சார் போர்டு மெம்பர்ஸ்லாம் ஒன்றும் புனிதர்கள் அல்ல. இப்போ எஸ்வி சேகர் ஆக்டரே இருந்திருக்காரு பாஜக பீரியடில் தான். அப்போ பாஜகவுடைய அந்த சிந்தனை உள்ள ஆட்கள் அந்த அரசியல் கருத்தை ஆதரிக்கிறவங்க தான் இன்றைக்கி சென்சார் போர்டில் 100க்கு 95 பேர் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து அரசியல் கட்சி தலைமையிலேருந்து இதை கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொன்னால் கிடப்பில் போடுன்னா போட்டு வைப்பாங்க. ஸோ இதில் வந்து டர்ட்டி பாலிட்டிக்ஸ் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். இதனால் ஒன்றும் பெருசாக வந்து விஜயை பொறுத்தவரையில் விஜய்க்கு இதனால் பெரிய நஷ்டம் எதுவும், அவரு கடமை நடித்து கொடுத்துட்டாரு, பிஸ்னஸ் நல்லா ஆயிடுச்சு, செலவை விட வரவு இப்போ வந்தாச்சு. அதனால் வந்து அவரை பொறுத்தவரையில் அவர் ப்ரமோஷனுக்கு கூட ஆடியோ லான்ச்சுக்கும் போயிட்டு வந்துட்டார். ஆஸ் அன் ஆக்டர் our role our fulfil பண்ணிட்டார். இனிமேல் தயாரிப்பாளர்கள், ஆனால் இதில் வந்து அரசியலில் vijay இருக்கிறதால தான் இந்த வேலை நடக்குதுன்றதும் ஒரு உண்மை.
இல்லைன்னா இந்த பிரச்சனையே இல்லை,
பிரச்சனையே இருக்காது. ஆனால் அப்படி சொல்ல முடியாது. அவர் அரசியல் கட்சியெலாம் தொடங்குறதுக்கு முன்னால் தலைவாவுக்கு டைம் டு லீட்னு போட்டப்போ இதே மாதிரி பிரச்சனை வந்தது. இப்படி பல அது கத்தியிலலாம் சில வசனங்கள்லாம் வந்தப்போ பாஜக அவங்க வந்து பெரிய இஷ்யூ பண்ணாங்க. அதனால் vijay வந்து சமூக நோக்கத்தில், அதாவது மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை, அரசினுடைய தவறுகளை அம்பலப்படுத்தும் போது ஆட்சியாளர்களுக்கு கோபம் வரதான் செய்யுது. அது வந்து இப்போ கொஞ்சம் ரொம்ப கேவலமாக பண்ணுறாங்க. இதுக்கு முன்னால் அப்படி சப்டிலாக நாகரிகமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
vijay அவர்கள் பாஜக கூட்டணி வர வேண்டும் என்பதற்காக சிபிஐ வைத்து அமித்ஷா மிரட்டுறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அது உண்மையா?
அது இல்லைன்னு நான் சொல்ல முடியாது.
ம்
அமித்ஷா வந்து அவர் எதையும் செய்யக்கூடிய ஆள்.
ம்
எலெக்ஷன் கமிஷனையே பயன்படுத்துகிறாங்க, இவிஎம்ஸையே மாற்றுறாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களையே வலிச்சு கவர்மெண்ட்டை கவுக்குறாங்க, அப்போ கடத்தின்னு போகிறாங்க.
ம்
மகாராஷ்டிராவில் என்ன நடந்ததுங்க? ஆட்சியில் இருக்கிறாரு ஒருத்தர், அவர் கட்சி எம்எல்ஏக்களை அசாமுக்கு கடத்திட்டு போயிடுறாங்க தனி விமானத்தில், ஆட்சி கவிழுது.
ம்
ஆக அமித்ஷா மோடி ரெண்டு பேருமே வந்து ஜனநாயகத்தை மதிக்கக்கூடியவர்கள் அல்ல.
ம் ம்
ஜனநாயகத்துக்கு எதிராக எதையும் அதிகாரத்துக்காக, ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காக.
ம்.
அதனால் இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். செய்யாமல் இருந்தால்தான் ஆச்சரியப்படுவேன்.
அதே ஒன்று சார், சிபிஐயின் அடுத்த சம்மன் யாருக்கா இருக்கும்? தேர்தலுக்கு முன்னாடியே இந்த விசாரணையை முடிப்பாங்களா? வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுங்க.
ம் ம்
இப்படி இழுக்க இழுக்க இன்பம்னு இழுத்துட்டு இருந்தாலும் இழுத்துட்டு இருப்பாங்க.
ம்
ஏன்னா வந்து இன்னமும் நான் நம்புகிறேன், திமுகவுக்கு பாஜகவில் ஒரு செக்ஷனில் உறவு இருக்குது.
ம். ஓ, மறைமுக.
அதனால் ஆமாம், அதனால் வந்து அவங்க வந்து அதை கொஞ்சம் தணிக்கிற வேலைகள்லாம் பண்ணுவாங்க.
ம் ம்
பட் நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னென்னா, அடுத்தது இந்த கரூர் சம்பவத்தின் கதாநாயகன்னு எல்லாரும் கருதுகிற செந்தில் பாலாஜி கிட்ட சிபிஐ கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்க.
ம் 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 ம்
இப்போ என்னுடைய சின்ன கேள்வி என்னன்னா, இவர் வந்து ஒரு லோக்கல் எம்எல்ஏ, ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னால் வித்தவுட் டிலே முதலமைச்சர் ஒரு நபர் ஆணையம் போட்டார் அன்றைக்கி ராத்திரியை.
ம் ம்.
அந்த அம்மாவும் போய் உட்காந்து விசாரணையும் அடுத்த நாள் பகல்லேருந்து தொடங்கிட்டாங்க. அதாவது செப்டம்பர் 28லேருந்து.
அதுக்கப்புறம் வந்து தனி நீதிபதி அவர் சம்மந்தமே இல்லாமல் உள்ளே பூந்து அவர் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டார்.
அவரே
அதுவும் விசாரணையை தொடங்குது. அப்படி இருக்கும்போது ஆஸ் எ எம்எல்ஏ இவருக்கு ஏதாவது தகவல் இருந்தால் இவர் என்ன பண்ணணும்? ஒன்று, அந்த ஒரு நபர் ஆணையம், அந்த அம்மா தான் அங்கே தான் இருக்காங்க, அருணா ஜெகதீசன், அவங்க கிட்ட போய் ப்ரைவேட்டாக எனக்கு இதெல்லாம் இருக்குது ஆதாரங்கள் அப்படின்னு அவர் சொல்லலாம் லோக்கல் எம்எல்ஏன்ற முறையில். ஆனால் அவர் என்ன பண்ணார்? Televised press conference, power point presentation பண்ணார். இவருக்கு யார் அதெல்லாம் பண்ண சொல்லிச்சு? ஒரு பக்கம் விசாரணை நடத்திட்டு இருக்கும்போது அரசாங்கமே 1க்கு 2, இவர் பண்ணது ஒன்று, அதாவது vijay மேலே தான் தப்பு அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக அவர் போட்டார்.
ஒன்று அடுத்தடுத்து உடனே உடனே விசாரணை. ம்.
அதுவே தப்பு. அது ஏன் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன ரோல்? யார் உங்களை பண்ண சொல்லிச்சு? இப்போ எம்எல்ஏனா போய் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சு அதை போய் அந்த ஆணையத்துக்கிட்ட தானே சொல்லியிருக்கணும். எல்லாம் அப்படியே டெலிவைஸ்டு இன்டர்வியூ போட்டு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் போட்டு இங்கே பாருங்கள் அங்கே பாருங்கன்னு சொன்னப்போ எங்கப்பன் குதிரைக்குள் இல்லை தான். அதுவும் சுப்ரீம் கோர்ட்டு இந்த வழக்கில் தலையிடுவதற்கு, இந்த அஸ்ராகருக்கு இந்த அருணா ஜெகதீசன் விசாரணையை போதும் நிறுத்துன்னு சொன்னதுக்கு முக்கிய காரணம் ரெண்டுங்க. ஒன்று வந்து இந்த செந்தில் பாலாஜியுடைய டெலிவைஸ்டு இன்டர்வியூ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு. அடுத்தது இந்த உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, நம்ம இப்போ டிஜிபி ஆகிட்டார் ரெகுலராக, Davidson Devasahayam, law and order, அப்புறம் அமுதா ஐஏஎஸ், சீனியர் ஐஏஎஸ், இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டாங்க. இதெல்லாம் அன்ஹேர்ட் ஆஃப். ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது அவங்க கவர்மெண்ட்டு தான் விசாரிக்க சொல்லியிருக்கு. அதை பற்றி இவங்க வந்து கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்கன்னா இவங்க என்ன மெசேஜ் அந்த அந்த ஆணையத்துக்கு இப்படி தான் நீ எழுதணும்னு சொல்கிறாங்களா முன்கூட்டியே? இல்லை அதை விசாரிச்சுட்டு இருக்கிற ஒரு டிஎஸ்பிக்கு இந்த டிஜிபியே போலீஸ் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லிட்ட பிறகு அந்த டிஎஸ்பி என்ன அறிக்கையை கொடுப்பாரு? அதுக்கு நேர்மாற அறிக்கை கொடுக்க முடியுமா உண்மையாக இருந்தால் கூட? ஸோ இந்த விஷயங்கள்லாம் உச்சநீதிமன்றம் பரிசீலித்து தான் இந்த 5 பேரும் 4 பேரை கேட்டாங்க இல்லையா, இங்கே விசாரணை நடந்தால் நடுநிலையாக இருக்காது, எங்களுக்கு நீதி கிடைக்காது அப்படின்னு அதை ஏற்றுக்குச்சு. அதில் நியாயம் இருக்குன்னு. அதனால தான் இந்த விசாரணை போதும் நிறுத்துங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணது மட்டும் இல்லை, சிபிஐ ஒழுங்காக பார்க்குதான்றதுக்காக அதுக்கு ஒரு monitoring committee retired supreme court judge தலைமையில் 3 மெம்பர் கமிட்டி ஒன்று போட்டாங்க, ரஸ்தோகின்னு ஒருத்தரை. அப்போ இது வந்து சுப்ரீம் கோர்ட் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிச்சுங்க. அது இதில் வந்து செந்தில் பாலாஜி விசாரிக்கப்படணும், என்ன கேட்டால் அமுதா ஐஏஎஸ் விசாரிக்கப்படணும், டேவிட்சன் தேவசகாயம் விசாரிக்கப்படணும். ஏன்னா அவர் பொதுவெளியில் இன்டர்வியூவில் ஒன்று சொன்னார், இவ்வளோ போலீஸ்காரங்கன்னு. முதலமைச்சர் சட்டமன்றத்தில் வேற எண்ணிக்கையை சொல்கிறாரு. ஆக எல்லாமே முரண்பட்டு முன்னுக்கு பின் சொன்னாங்க. இதெல்லாம் ஏன் நீங்கள் சொன்னீங்க?
இப்ப முதல்ல அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணோம். இப்போ செந்தில் பாலாஜிக்கு இருக்கிற அந்த பிரச்சனை தான். ஒரு கவர்மெண்ட்டே, உங்கள் கட்சி கவர்மெண்ட்டு விசாரணை போட்டப்போ அங்கே போய் சொல்லாமல் நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி power point press conference, televised interview நடத்துனீங்க? உங்களுக்கு அது தேவை என்ன, ஏன் அதை பண்ணீங்க அப்படின்றதுக்கு அவர் பதில் சொல்லியே ஆகணும். அதே போல் ஒரு கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ண பிறகு அந்த கவர்மெண்ட்டில் ஒரு பகுதியான டிஜிபி லா அண்ட் ஆர்டரும் ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸரும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சுட்டு நாங்கள் எல்லாம் சரியாக பண்ணிட்டோம், அப்புறம் எதுக்கு விசாரிக்கவே வேணாமா? இப்போ அந்த ஆணையம் என்பது வேஸ்ட்டா, கண் துடைப்பா? அப்போ இந்த 3 பேர், செந்தில் பாலாஜி, அமுதா ஐஏஎஸ் அவர்கள், அதே போல் Davidson Devasahayam, DGP law and order, இந்த 3 பேரும் வந்து விஜய்க்கு அப்புறம் போய் தான் ஆகணும். அதனால் அவங்களையும் விசாரிப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just 6% value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. TNC apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.